ஓம் சாந்தி. பத்தொன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை முரளி. ஓம் சாந்தி. அவ்யக்த BAPDADA ரிவைஸ் பதினைந்து பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது மதுபன். தலைப்பு: சங்கல்ப சக்தியின் மகத்துவத்தை அறிந்து அதை அதிகப்படுத்துங்கள் மற்றும் பயன்பாட்டில் கொண்டு வாருங்கள், பிரயோகத்தில் கொண்டு வாருங்கள். எந்த சக்தி? சங்கல்ப சக்தி, எண்ணங்களுடைய சக்தி. பாடம்: இன்று உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தை தன்னுடைய நாலாபுறங்களிலும் உள்ள சிரேஷ்டமான குழந்தைகளை பார்த்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறார். ஏனென்றால் முழு உலகத்தினுடைய ஆத்மாக்களை விட குழந்தைகளாகிய நீங்கள் சிரேஷ்டமானவர்கள், ஹையஸ்ட் ஆவீர்கள். உலகத்தினர் உலகத்திலேயே உயர்வானவர்கள், ஹையஸ்ட் இன் the world என்று கூறுகிறார்கள். அதுவும் ஒரு ஜென்மத்திற்காக மட்டும்தான். ஆனால் நீங்கள் பாருங்கள், தந்தையினுடைய வாயினாலேயே நம்முடைய மகிமையை எவ்வளவு அழகாக கூறுகிறார் பாருங்கள். ஹையஸ்ட் சிரேஷ்ட் இந்த கல்பா, முழு கல்பத்திலும் நீங்கள் சிரேஷ்டமானவர்களாக இருக்கிறீர்கள். அனாதி காலத்தில் கூட, ஆதி காலத்தில் கூட பாருங்கள், மத்திய காலத்தில் கூட உங்கள் ஜட சித்திரங்கள் எவ்வளவு அழகாக விதிபூர்வமாக பூஜிக்கப்படுகின்றன. ஆகவே ஒவ்வொரு காலத்தை பற்றியும் தந்தை அவ்வளவு அழகாக சொல்லிக் கொண்டு வருகின்றார். உடல், மனம் மற்றும் செல்வம், மக்கள் ஆகிய நான்கு சொரூபத்திலுமே நீங்கள் சிரேஷ்டமானவர்களாக இருக்கிறீர்கள். சதா சம்பன்னமாக உள்ளீர்கள். சர்வ பிராப்தி சொரூபமாக இருக்கின்றீர்கள். பாருங்கள், நீங்கள் மத்திய காலத்தில் கூட பாருங்கள், நீங்கள் உங்களுடைய ஜட சித்திரங்களுக்கு எவ்வளவு விதிபூர்வமாக பூஜை எந்த மகாத்மாக்களுக்கும் நடைபெறுவதே கிடையாது. ஆகவே உங்களுக்கு அவ்வளவு பூஜையும் நடைபெறுகிறது. நல்லா சிந்தித்திடுங்கள் இதையெல்லாம். ஒவ்வொரு கர்மத்திற்கும் பூஜை நடைபெறுகிறது. உங்களுடைய சங்கல்பங்களை இதற்கு பயன்படுத்துங்கள். வீணாக ஏன் சங்கல்பங்களை வேஸ்ட் ஆக்குகிறீர்கள் என்று தந்தை கூறுகிறார். இறுதி சமயத்தில் கூட பாருங்கள், அப்படியே சுற்றி கொண்டு வாருங்கள். இந்த அளவுக்கு உயர்வான ஆத்மாக்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். உயர்வானவர்கள், சிரேஷ்டமானவர்கள். அந்த போதை இருக்கிறதா என்று, நம்பிக்கை இருக்கிறதா என்று கேட்கிறார். தாய்மார்கள் சதா குஷி என்ற ஊஞ்சலில் ஆடுகிறார்கள் அல்லவா? போதை இருக்கிறதா என்று தந்தை கேட்கிறார். தாய்மார்களுக்கு புகழ் உள்ளது. நமக்கு இல்லையே என்று சகோதரர்கள் நினைக்கிறீர்களா? அப்படியெல்லாம் இல்லை. பாண்டவர்களும் இணைந்து செயல்படுத்த செயல்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் BAPDADA வை வெளிப்படுத்த முடியும். ஆகவே தந்தை மிக அழகாக சொல்கிறார், குழந்தைகளே, நீங்கள் தினமும் விதவிதமான காரியத்தை பார்த்து கொண்டே இருக்கிறீர்கள். புதிய புதிய திட்டங்கள் உருவாகி கொண்டே இருக்கின்றன. ஆகவே சிரேஷ்ட சங்கல்பம் என்ற பொக்கிஷம் தான் எல்லாவற்றை விட மிக சிறந்த பொக்கிஷமாகும். இப்பொழுது கூட வீணான சங்கல்பம் செய்கிறீர்கள், அதை ஸ்டாப் பண்ணுங்கள். கிரகிக்கும் சக்தி வேண்டும். மனதின் மூலம் கடைசி காலகட்டத்தில் சங்கல்ப சக்தியின் மூலம் தான் நிறைய சேவை நடக்க இருக்கிறது. ஆகவே மற்ற அலைந்து கொண்டிருக்கும் ஆத்மாக்களுக்கெல்லாம் நீங்கள் மனசக்தியின் மூலம், சங்கல்ப சக்தியின் மூலம் இருந்த இடத்திலிருந்தே வழங்க வேண்டும், பிரயோகம் செய்ய வேண்டும். சுவிட்ச் ஆன் செய்தால் எப்படி அறிவியல் சக்தி வேலை செய்கிறது, அது போன்று உங்களுடைய சங்கல்ப சக்தியை சேமிப்பில் வையுங்கள். தந்தை கூறுகின்ற அளவுக்கு இன்னும் சேமிப்பு ஆகவில்லை. மனம் ஒரு நொடியில் முகம் ஒருமுகப்பட வேண்டும் என்ற பயிற்சியை BAPDADA கூறியிருக்கிறார்கள். ஏனென்றால் பிரச்சனை திடீரென்று வருகிறது மற்றும் அந்த சமயம் ஒருவேளை மனோபலம் இருக்கிறது என்றால் பிரச்சனை சமாப்தி ஆகிவிடும். ஆகவே சங்கல்ப சக்தியின் மகத்துவத்தை நன்றாக என்று புரிய வைத்திருக்கிறார் தந்தை. சேமிப்பில் வையுங்கள். வரதானம்: இந்த கடைசி பிறவியில் கிடைத்துள்ள அனைத்து சக்திகளையும் பயன்படுத்தக்கூடிய மனோசக்தி நிறைந்தவர்களாக ஆகுவீர்களாக. ஸ்லோகன்: உள்ளபூர்வமாக சேவை செய்தீர்கள் என்றால் ஆசீர்வாதங்களின் கதவு திறந்துவிடும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பாபா இன்றைய முரளியில் சங்கல்ப சக்தியை பற்றி மகத்துவத்தை முழு பாடத்திலும் கூறியிருக்கிறார். நம்முடைய மகிமையை எடுத்த உடனே கூறுகிறார். அனைத்து அனாதி காலத்தில் எப்படி இருந்தீர், ஆதி காலத்தில் எப்படி இருந்தீர், மத்திய காலத்தில் எப்படி இருந்தீர், இறுதி நிலையில் கூட உங்களுடைய புகழ் எப்படி ஓங்கியிருந்தது என்று கூறுகின்றார். அதனை சற்று பார்ப்போம். குழந்தைகளே, நீங்கள் உலகத்திலே மற்ற ஆத்மாக்களை விட உயர்ந்ததிலும் உயர்ந்தவர்கள், ஹையஸ்ட் சிரேஷ்டமானவர்கள். முழு கல்பத்திலும் உங்களைப் போல சிரேஷ்ட ஆத்மாக்கள் யாருமே கிடையாது. தன்னுடைய அனாதி காலத்தை பாருங்கள். அனாதி காலத்தில் கூட ஆத்மாக்களாகிய நீங்கள் அனைவரும் தந்தைக்கு அருகாமையில் இருக்கக்கூடியவர்கள் ஆவீர்கள்.
ஆதி காலத்திற்கு வாருங்கள். அனைத்து குழந்தைகளும் தேவ பதவியில் தேவதை ரூபத்தில் சத்தியுகம் திரேதாயுகத்தில் பாருங்கள் எப்படி இருந்தீர்கள். தன்னுடைய தெய்வீக சொரூபம் நினைவு உள்ளதா? ஆதி காலத்தில் சர்வ பிராப்தி சொரூபமாக இருக்கின்றீர்கள். உடல், மனம், செல்வம் மற்றும் மக்கள் ஆகிய நான்கு சொரூபத்திலுமே சிரேஷ்டமாக இருக்கிறீர்கள். மத்திய காலத்திற்கு வாருங்கள். மத்திய காலத்திலும் கூட ஆத்மாக்களாகிய நீங்கள் பூஜைக்குரியவர்கள் ஆகின்றீர்கள். உங்களுடைய ஜட சித்திரங்கள் பூஜிக்கப்படுகின்றன. எந்த ஒரு ஆத்மாவுக்கு அப்பேற்பட்ட விதிபூர்வமான பூஜை நடைபெறுவதில்லை. பூஜைக்குரிய ஆத்மாக்களுக்கு விதிபூர்வமான பூஜை நடைபெறுகிறது. அப்படிப்பட்ட விதிபூர்வமான பூஜை வேறு எவருக்கும் நடைபெறுகிறதா? நன்கு சிந்தித்து பாருங்கள். ஒவ்வொரு கர்மத்திற்கும் பூஜை நடைபெறுகிறது. ஏனென்றால் கர்மயோகி ஆகின்றீர்கள். இறுதி காலத்தில் கூட பாருங்கள், இறுதி காலத்திலும் கூட இப்பொழுது சங்கம யுகத்தில் சிரேஷ்ட ஆத்மாக்களாவீர்கள். என்ன சிரேஷ்ட தன்மை உள்ளது? சுயம் BAPDADA, பரமாத்மா, ஆத்மா மற்றும் ஆதி ஆத்மா, அதாவது BAPDADA இருவரின் மூலம் பாலனையும் பெறுகிறீர், படிப்பும் படிக்கின்றீர், கூடவே சத்குரு மூலம் ஸ்ரீமத்தையும் பெறுகிறீர்கள். ஆகவே அனாதி காலம், ஆதி காலம், மத்திய காலம் மற்றும் இந்த இறுதி காலத்திலும் கூட உயர்ந்தவர்களாக சிரேஷ்டமானவர்களாக இருந்திருக்கிறீர்கள், இருக்கிறீர்கள். இந்த அளவுக்கு போதை இருக்கிறதா? இந்த நினைவை எமர்ஜி செய்திடுங்கள், வெளிப்படுத்துங்கள் என்று BAPDADA கூறுகின்றார். மனதில் புத்தியில் இந்த பிராப்தியை மீண்டும் மீண்டும் கொண்டு வாருங்கள். எந்த அளவு நினைவை எமர்ஜி ரூபத்தில் வைத்திருக்கிறீர்களோ அந்த அளவு நினைவினால் ஆன்மீக போதை ஏற்படும், மகிழ்ச்சி இருக்கும், சக்திசாலி ஆகுவீர்கள். இந்த அளவு உயர்வான ஆத்மா ஆகியிருக்கின்றீர்கள். நாம் தான் உயர்வானவர்களாக சிரேஷ்டமானவர்களாக ஆகியிருந்தோம், ஆகியிருக்கின்றோம் மற்றும் சதா ஆகிக்கொண்டே இருப்போம் என்ற இந்த நம்பிக்கை உறுதியாக உள்ளதா? போதை உள்ளதா என்று தந்தை கேட்கின்றார். எத்தனை மகிமைகளை தந்தை கூறுகின்றார் பாருங்கள். நாம் அடிக்கடி அதனை சிந்தித்து நாம் செயல்பாட்டில் கொண்டு வர வேண்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா முதலில் என்ன கூறினார்? நம்முடைய சிரேஷ்ட மகத்துவத்தை கூறினார், நம்முடைய ஆத்மாவின். இப்பொழுது நம்முடைய உள்ளத்தில் எழுகின்ற ஒவ்வொரு சிரேஷ்ட எண்ணங்களும், சங்கல்பம் என்றால் எண்ணங்கள், அது ஒரு மாபெரும் சக்தி.
ஆகவே அந்த எல்லா பொக்கிஷத்திலும் சிரேஷ்ட பொக்கிஷம் சிரேஷ்ட சங்கல்பம்தான். எத்தனையோ வித சங்கல்பங்கள் உற்பத்தி பண்ணலாம். ஆனால் அனைத்தையும் விட மிகப்பெரிய பொக்கிஷம் எது நிகழ்காலம் மற்றும் எதிர்காலத்தை உருவாக்குகின்றதோ அதுதான் சிரேஷ்ட சங்கல்பம் என்ற பொக்கிஷமாகும். சங்கல்ப சக்தி மிகப்பெரிய சக்தியாகும். அந்த சிரேஷ்ட சங்கல்பத்தின் சக்தி குழந்தைகளாகிய உங்களிடத்தில் உள்ளது. சங்கல்பமும் அனைவருக்கும் வருகிறது. ஆனால் சிரேஷ்ட சக்தி, சுபபாவனை, சுப விருப்பம் நிறைந்த சங்கல்ப சக்தி, மனம் புத்தியை ஒருமுகப்படுத்துவதற்கான சக்தி இது உங்களிடம்தான் உள்ளது. மேலும் எந்த அளவு முன்னேறிக்கொண்டே செல்வீர்களோ அந்த அளவு இந்த சங்கல்ப சக்தியை சேமித்து செய்து கொண்டே இருங்கள். வீணாக இழக்க மாட்டீர்கள். வீணாக இழப்பதற்கான முக்கிய காரணம் வீணான சங்கல்பங்கள் தான். ஆகவே அதன் மீது கவனம் வையுங்கள். வீணான சங்கல்பங்கள் இருக்கக்கூடாது. சேர்த்து வைத்த சக்தியெல்லாம் செலவாகிக் கொண்டே போய்விடும். உங்களுடைய ஆன்மீக ஒளி, ஆன்மீக ஒளி இந்த காரியத்தில் காரியம் எந்த காரியம் செய்ய முடியாதா என்ன? கட்டாயம் செய்ய முடியும். யார் வேண்டுமானாலும் அருகாமையில் உள்ள தூரத்தில் உள்ள அதிர்வலைகளை கிரகிக்க முடியும். ஆகையினால் கடைசி நிலை, கடைசி சேவை இந்த சங்கல்ப சக்தியானது மிகவும் வேகமாக வேலை செய்ய வைக்கும் என்பதை BAPDADA மீண்டும் அடிக்கோடிட வைக்கிறார். ஆகையினால் சங்கல்ப சக்தியின் மீது மேலும் கவனம் கொடுங்கள், சிக்கனப்படுத்துங்கள், சேமிப்பு செய்யுங்கள், மிகவும் பயன்படும். இந்த சங்கல்ப சக்தியினாலேயே பிரயோகி ஆகுவீர்கள். பிரயோகி என்றால் பயன்பாட்டில் கொண்டு வருவீர்கள். அதனால் நல்ல பலனை அடைவீர்கள், உயர்ந்த பதவியும் பெறுவீர்கள். ஆத்மாக்களாகிய இந்த சங்கல்ப சக்தியின் பிரயோகம் வரதானமாக நிரூபணம் ஆகிவிடும். எனவே முதலில் மனதை கட்டுப்படுத்துவதற்கான கட்டுப்படுத்தும் சக்தி உள்ளதா என்பதை சோதனை செய்யுங்கள். ஒரு நொடியில் எவ்வாறு அறிவியலின் சக்தி சுவிட்சின் ஆதாரத்தினால் சுவிட்சை ஆன் செய்யுங்கள், சுவிட்சை ஆஃப் செய்யுங்கள். அவ்வாறு ஒரு நொடியில் மனதை எங்கு விரும்புகிறீர்களோ, எப்படி விரும்புகிறீர்களோ, எவ்வளவு நேரம் விரும்புகின்றீர்களோ அந்த அளவு கட்டுப்படுத்த முடிகிறதா? தனக்காகவும் மற்றும் சேவைக்காகவும் மிகவும் நல்ல நல்ல வெற்றி ரூபம் தென்படும். ஆனால் சங்கல்ப சக்தியினுடைய சேமிப்பு கணக்கின் மீது இப்பொழுது சாதாரண கவனம்தான் உள்ளது என்பதை BAPDADA பார்க்கிறார். எந்த அளவு வேண்டுமோ அந்த அளவுக்கு இல்லை. சங்கல்பத்தினுடைய ஆதாரத்தில் பேச்சு மற்றும் கர்மம் தானாகவே வந்து விடுகிறது. இன்று வார்த்தையை கட்டுப்படுத்துங்கள். இன்று திருஷ்டியை கவனத்தில் கொண்டு வாருங்கள். உழைத்திடுங்கள். இன்று உள்ளுணர்வை கவனத்துடன் மாற்றம் செய்யுங்கள் என்று தனித்தனியாக உழைப்பதற்கான அவசியமே இல்லை. ஒருவேளை சங்கல்ப சக்தி சக்திசாலியாக இருக்கிறது என்றால் இந்த அனைத்தும் தானாகவே கட்டுப்பாட்டில் வந்து விடுகின்றன. உழைப்பிலிருந்து தப்பித்து விடுவீர்கள். எனவே சங்கல்ப சக்தியத்தின் மகத்துவத்தை தெரிந்து நீங்கள் பயன்படுத்துவீர்கள். ஓம் சாந்தி.
என் ஆருயிர் நண்பன் நீ, என் ஆசை நாயகன் நீ, என் உயிர் பாபா உன் மனதில் பலியாகிறே, என் உயிர் பாபா உன் அன்பில் பலியாகிறே, என் ஆருயிர் நண்பன் நீ. தூரதேசம் இருந்து வந்து முரளி சொன்னாய் பாபா, தூங்கியிருந்த உயிர்களுக்கெல்லாம் நிம்மதி தந்தாய் பாபா. தூரதேசம் இருந்து வந்து முரளி சொன்னாய் பாபா, தூங்கியிருந்த உயிர்களுக்கெல்லாம் நிம்மதி தந்தாய் பாபா. பாபா என்னும் பெயரில் மந்திரம் தான் இருக்கிறது, மாயா என்னும் பேரே மதுவே அழிகிறது. அதர்ம உலகம் மாறட்டுமே, புது ஸ்வர்க்க உலகம் தொடங்கட்டுமே. என் உயிர் பாபா உன் மனதில் பலியாகிறேன். என் உயிர் பாபா உன் அன்பில் பலியாகிறேன். என் ஆருயிர் நண்பன் நீ. ஆத்மதீபம் அணைவதில்லை என்று சொன்னதும் நீதான். மாயை புயலை எதிர்த்து நிற்க கற்று தந்ததும் நீதான். ஆத்மதீபம் அணைவதில்லை என்று சொன்னதும் நீதான். மாயை புயலை எதிர்த்து நிற்க கற்று தந்ததும் நீதான். பாபா உந்தன் ஞானம் என்னை தூய்மையாக்கியதே. தூய்மை சக்தி என்னை தேவதையாய் மாற்றியதே. பஞ்ச விகாரங்கள் அழியட்டுமே, தெய்வீக குணங்கள் மலரட்டுமே. என் உயிர் பாபா உன் மனதில் பலியாகிறேன். என் உயிர் பாபா உன் அன்பில் பலியாகிறேன். என் உயிர் பாபா உன் மனதில் பலியாகிறேன். என் உயிர் பாபா உன் அன்பில் பலியாகிறேன். என் ஆருயிர் நண்பன் நீ.